கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரை தேடுங்கள். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். மத்தேயு ஏழு ஏழு. தமிழர் ஒருவர் ஜெர்மன் தேசத்திற்கு சென்றிருந்தாராம். ஒரு நாள் தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்த போது கசங்கிய நிலையில் ஒரு காகிதத்தை கண்டாராம். பொதுவாக மேலை நாடுகளின் தெருக்களெல்லாம் சுத்தமாக காணப்படும். காலையில் எந்திரங்களை கொண்டு சுத்தம் பண்ணி பளிச்சென்று அந்த தெருக்கள் எல்லாம் காணப்படும். குப்பைகளை குப்பை தொட்டியில் மட்டும் போடுகிற பழக்கமுடையவர்கள் வெளிநாட்டினர். ஆகவே காகித துண்டை கண்டதும் அவருக்கு அதிர்ச்சி. குனிந்து எடுத்து பார்த்தால் மார்க் என்று அழைக்கப்படும் அந்த நாட்டின் பணம் இருந்தது என்பதை அறிந்து அதை எடுத்துக்கொண்டார். நூறு மார்க் கண்டெடுத்த அந்த மனிதனுக்கு மிக்க மகிழ்ச்சி, தாங்க முடியவில்லை. ஆகவே அதற்கு பின்புதான் அவருக்கு பிரச்சனை ஆரம்பமானது. தெருவில் நடக்கும் போதெல்லாம் அவர் ஏதாவது கிடைக்காதா என்று தேடிக்கொண்டே கீழே குனிந்தவாறே நடக்க ஆரம்பித்து அவர் அவ்வாறே தேடுவதிலே குறியாக காணப்பட்டாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் உலக பிரகாரமான காரியங்களை தேடு கொண்டு இருக்கிறார். ஆனால் அவர் கண்டடைய முடியாமல் பல ஆண்டுகளாய் நடந்து கொண்டே சென்றாராம். ஆனால் நாம் வேதத்தில் வசனத்தை பார்க்கிறோம், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். நாம் கர்த்தரை தேடும்போது நிச்சயம் நாம் அவரை கண்டடைய முடியும். கர்த்தராகிய இயேசுவின் வாக்குத்தத்தம் அது. தமது வாயை திறந்து கூறிய அவர் வாக்குத்தத்தம், புதையல்களை தேடுவது போல, பொக்கிஷங்களை தேடுவது போல ஆவலாய் நாம் அவரை தேட வேண்டும். கடமைக்காக அல்ல, விருப்பத்தோடு நாம் கர்த்தரை தேட வேண்டும். நாம் கர்த்தரை தேடிக்கொண்டே இருந்தால் அவரை கண்டு அடைவது நிச்சயம். சொத்து, சுகம், பட்டம், பதவி, ஆடம்பரம் இவைகளை தேடுவதில் நாம் தீவிரம் காட்டுகிறோம், பிரயோஜனம் ஒன்றுமில்லை. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலான தேவனையும் அவர் கொடுக்கும் ரட்சிப்பையும் நம்ம தேடும்போது நிச்சயம் நம் மனதில் சந்தோஷம் வரும். உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டு நமது ஜீவனை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன? நாம் உலகத்தின் காரியங்களை தேடி நாடி ஓடி செல்கிறோம். ஆனால் கர்த்தரை தேடுவதற்கு முதலிடம் கொடுக்கிறோமா? சிந்திப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, கர்த்தரை தேடுவதில் ஆண்டவரே நாங்கள் விருப்பம் கொள்ளவும், உலகத்தின் தேடலுக்காக நாங்கள் ஓடி செல்கிறவர்களாக இல்லாதபடி கர்த்தரை தேடுவதில் முழு மனதோடு நாங்கள் தேடவும், உம்மை கண்டு கொண்டு மகிழவும் தக்கதான கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.